வணக்கம் சோதர நண்பர்களே. 2024 செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவோடு சஞ்சரித்து நீச்சகதியில் இருந்து வராங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி நிலை பெற்று அமைந்து வருவாங்க. அதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இரட்டை நிலைகளை செயல்படும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் துலாம் ராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் சுணக்கமாக இருந்து வருவாங்க. பட் பிற்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே அவங்களுக்கு கொஞ்சம் மனதளவில் தெளிவுகள் அப்படிங்கிறது உண்டாகும். பட் அதுவே காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் பார்க்கும்பொழுது மாதத்தின் முற்பகுதிகளில் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கொஞ்சம் மந்தமான நிலைகளில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒரு கலவையான அமைப்புகளை தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்கள் அனைத்து விஷயங்களுமே கொஞ்சம் நிதானத்தோடும் பொறுமையோடும் இருந்து வர்றது நல்லது. குறிப்பாக விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லது. மெயினாக துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க, வயதில் மூத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே போல் இந்த உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சரியான முறையில் கடைபிடித்திருக்கிறது நல்லது. பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் தனிமை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அவங்க பெருசாக எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்வால்வ் ஆக மாட்டாங்க. எல்லாத்தையுமே தனிச்சே செயல்பட முற்படுவாங்க. அண்ட் மனதளவில் ஒரு இனம் புரியாத கவலை மற்றும் கசப்பான விஷயங்களை அசை போட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஸோ குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மன தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பழைய விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை பற்றி அசை போட்டு கொண்டிருப்பதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெருசாக உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது. முதற் பகுதிகளில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குழப்பமான நிலைகள் இருந்தீங்களோ அதுக்கு ஏற்றபடி நீங்கள் வெளியே வரவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு இந்த தேவையில்லாத விஷயங்களை பற்றி அசை போட்டு கொண்டிருப்பதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக பேச்சுவார்த்தைகளில் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் அமைதி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் துலாம் ராசிக்காரங்க பெருசாக எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அதே போல் தான் மற்றவங்களுடைய பேச்சுவார்த்தைகளும் பெருசாக ஈடுபாடுகள் காட்ட மாட்டாங்க. ஸோ அளவான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் ஈடுபாடுகளும் அப்படி தான் ஒரு அளவான அமைப்புகளை தான் இருக்கும். நிறைய விஷயங்களில் அவங்களாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படுத்த மாட்டாங்க. இருப்பதை சரியாக மெயின்டைன் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் புதிய விஷயங்கள், காரியங்கள் அவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் ஒரு சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், உங்களுடைய பழைய பிரச்சனைகள், சங்கடங்கள் போன்ற விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கிளறாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போட்டு வர்றது நல்லது.
மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த மாதிரியான விஷயங்களை சமாளித்து கொள்ள முடியும். ஒரு சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கை அப்படிங்கிறது உண்டாகும். அல்லது பழைய பொருட்களை கொடுத்து புதிதாக மாற்றி வருவீங்க. இல்லைன்னா இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழுது பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து போகும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமீபகாலமாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது அது இருந்தாலும் சில சங்கடங்களை கொடுத்துட்டு தான் இருக்கும், இல்லை அப்படின்னாலும் ஒரு சில சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த காசு பண விஷயங்களை கையாளுறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. கடந்த சில மாதங்களாக இந்த பொருளாதார நிலையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்து போயிருக்கலாம். நிறைய விஷயங்கள் சில மன சங்கடங்கள் கூட ஏற்படுத்தியிருக்கலாம். பட் இந்த மாதம் இந்த காசு பண விஷயங்களால் சில சங்கடங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே நேரம் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில் இந்த பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் அதிகம் ஏற்படும். அதே போல் இந்த போதை வஸ்துக்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஹெல்த்தை கொஞ்சம் அதிகமாகவே அஃபெக்ட் பண்ணும். இப்போ துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை துலாம் ராசிக்காரங்களுக்கு பெருசாக சாதகமான அமைப்புகள் எதுவும் பார்க்க முடியாது. ஒரு சில மன சங்கடங்களை கூட அதிகமாக பார்த்து வந்திருக்கலாம். இல்லைன்னா எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகி இருக்காது. தேவையில்லாத தடை தாமதங்களை பார்த்து வந்திருப்பாங்க. பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வெளி விஷயங்கள் காரியங்கள் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் போன்ற விஷயங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. வெளி இடங்களில் அந்த எதிர்பார்த்த உதவிகள் போன்ற விஷயங்களும் உங்களுக்கு சில சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பட் பிரயாணங்களில் வேகத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் இந்த மாதம் முழுவதும் ஒரு கலவையான தன்மைகளையே பார்த்து வருவீங்க. ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் பிரிஸ்காக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க. பட் ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் மந்தமான நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கலவையான அமைப்புகளை தான் கொடுத்து வருது. கடந்த சில வாரங்களாகவே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் ஒரு மாதிரி வேண்டா வெறுப்பாக போயிட்டுருப்பதை பார்த்துட்டு இருக்க முடியும். பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் பெருசாக எதுவும் இருக்காது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் குடும்ப நிலைமைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சராசரியான விஷயங்களை தான் எதிர்பார்க்க முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறதுனால குடும்ப உறவுகள் வகையிலும் சில எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாக செய்யும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவிகளையும் அனுசரணையான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அப்பப்போ அவங்ககிட்ட கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சில எதிர்பாராத ஆதாயங்கள் அப்படிங்கிறது உண்டு. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் உடன்பிறப்புகள் வகையில் சில சகாயங்கள் அப்படிங்கிறது உண்டு. மாதத்தின் பிற்பகுதிகளை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமான நிலைகளே இருக்குது. கடந்த சில மாதங்களாகவே வாழ்க்கை துணை கொஞ்சம் காரசாரமாகவே இருந்து வந்திருப்பாங்க. நிறைய விஷயங்களை கொஞ்சம் வீண் பிடிவாதம் அப்படிங்கிறது வந்திருக்கும். சில கான்ட்ரவர்சியான விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. பட் இந்த மாதம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அனுசரணையான அமைப்புகளில் தென்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டும் வருவாங்க. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் ஓரளவுக்கான அனுகூலங்களை கொடுக்குது. சிலருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ கொஞ்சம் யோசித்து டைம் எடுத்து செயல்படுத்திட்டு வாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தைகள் வகையில் கொஞ்சம் மீன் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகள் இருக்கும். பெருசாக எந்த ஒரு முன்னேற்றம் இருக்காது. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத சங்கடங்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். தேவையில்லாத ஆகாத விஷயங்களை பற்றி யோசிச்சு கொண்டு இருப்பதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகளை தான் பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அல்லது வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள், இந்த வெளிநாடு சமாச்சாரங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. வெளியூர் சமாச்சாரங்கள் கொஞ்சம் நிதானம் என்பது தேவைப்படும். ஸோ ஓவராலாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.